எல்லாமே வந்து பஸ் ஸ்டாண்டில் முடிவெடுத்து இந்தந்த வண்டிங்க இங்கே நிற்கணும், சிவல் வண்டிங்க இவ்வளோ தூரம், KSRTC வண்டி இவ்வளோ தூரம், ஆந்திரா வண்டி இவ்வளோ தூரம், தமிழ்நாடு வண்டி இங்கே நிற்கணும்னு சொல்லி குறிப்பிட்டு இடம் காட்டிட்டு நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்படி தான் இது வரலாம் போயின்னுக்குது. போயின்னு இருக்க சென்டரில் என்ன ஆகுதுனாக்கா, கவர்மெண்ட் வண்டிக்காரங்க சிவல் வண்டி லோட் ஆகிருந்தா கரெக்டாக கொண்டாந்து குறுக்க போட்டு லோட் பண்ணிக்கிறாங்க அவங்க.
யாருன்னு சொல்லணும்.
சந்திரசேகர் ரெட்டின்னுக்கிறாரு. அவர் வந்து கவர்மெண்ட் வண்டிக்கு கொண்டாந்து எதிரில் போட்டுன்னு எங்கள் வண்டிங்க வெளியே விடாமல் லோட் பண்ணி பஸ் ஸ்டாண்டே பிளாக் பண்ணிடுறாங்க. அப்படியே கவர்மெண்ட் வண்டிக்கு கொடுத்துருக்கிறது இடம் அந்தாண்ட, அவங்க அங்கே நிற்கிறதே இல்லை. இங்கே ஃப்ரண்ட்டில் கொண்டாந்து எங்கள் வண்டிங்க எதிரில் கொண்டாந்து போட்டு லோடு பண்ணி எங்கள் வண்டிங்க லோடு ஏற்கனவே எங்கள் வண்டிங்கள பொம்பளைங்கெல்லாம் ஏறுறதில்ல, ஏன்னா ஃப்ரீ இருக்குதுன்னு. இப்போது 4 பொம்பளைங்க 2 ஆம்பளைங்க தான் எல்லாம் போய் அதில் தான் ஏறுறாங்க. இதுலேயே நம்ம நின்று போயிட்டு இருக்கிறோம். டேக்ஸ் கட்டுறதா ஓட்டுறதா வேணாவான்னு இந்த மாதிரி இடத்துல இப்போ இங்கே இந்த மாதிரி எதிரில் கொண்டாந்து போட்டு இப்போ எங்களுக்கு எதிரில் பஸ் ஸ்டாண்ட் கொடுத்துருங்க கவர்மெண்ட் வண்டிங்களுக்கு, அவங்க பின்னாடி போயிட்டோன்னு சொல்லி இப்போ அவங்க அந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணுறாங்க. அதனால எங்களோட ரிக்வஸ்ட் என்னன்னாக்கா, எப்படி போயிருக்குது இப்போ அப்படியே போட்டோம். ப்ளஸ் கவர்மெண்ட் வண்டிங்க அவங்க பின்னாடி லோட் பண்ண போகிறாங்க, அப்படியே போட்டோம். எங்கள் எதிரில் கொண்டாந்து போட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லி எங்களுடைய ரிக்வெஸ்ட்.
இன்டர்ஸ்டேட் வண்டிங்க அங்கே லோடு பண்ணிட்டு போட்டோம்.
இன்டர்ஸ்டேட் வண்டிங்க பண்ணுறாங்க, அது போட்டோம்.
இன்டர்ஸ்டேட் வண்டி இன்ட்ரெஸ்ட் சொல்லு.
இன்டர்ஸ்டேட் வண்டிங்க அங்கேருந்து போயினுக்குது, அந்த வண்டிங்கள்தெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. இது சந்திரசேகர் சார் என்ற ஆள் ஒருத்தர் வந்து அந்த வண்டிங்களை கொண்டாந்து நம்ம எதிரில் போட்டுன்னு எங்கள் வண்டிங்க லோட் ஆகாத மாதிரி பண்ணுகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகினுக்குது. இப்போ அவருடைய இது வந்து என்ன லெட்டர் கொடுத்துருக்காருன்னா, நான் எங்களுக்கு எதிரில் கொடுத்துருங்க கேஎஸ்ஆர்டிசிங்களுக்குன்னு. கேஎஸ்ஆர்டிசிக்காருக்கு தனியாக பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, எங்களுக்கு தனியாக பஸ் ஸ்டாண்ட் இல்லை. த்ரூ அவுட் கர்நாடகா ஸ்டேட்லேயே எங்கேயுமே வந்து KSRTC bus ஸ்டாண்டில் ஒரு சிவல் வண்டி அலோடு கிடையாது. அதே மாதிரி அவங்க கேஎஸ்ஆர்டிசிக்கார் வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் எங்கேயுமே இங்கே வர்றதில்லை. இந்த கேஜிஎஃப்ல வந்து ஸ்பெஷலாக என்னன்னாக்கா, KSRTC bus stand விட்டு அவங்க ஒரு வண்டி கூட அவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணி பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்கிறாங்க, ஒரு வண்டி கூட உள்ளே போகிறதில்ல. எதில் KSRTC bus ஸ்டாண்டில் எல்லாமே KSRTC வண்டிங்க சிவல் பஸ் ஸ்டாண்ட் தாங்க வராங்க. வட்டம் போட்டோம், எங்களுக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் இல்லை. பட் அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டி வேஸ்ட்டாக போயினுக்குது. ப்ளஸ் இவங்க இங்கே வந்துட்டு எங்களுக்கு தொந்தரவு வேறு கொடுக்குறாங்க. சிவல் வண்டிங்க லோடு ஆகாமல் விடுறதுக்கு எதிரில் போட்டு லோட் பண்ணிக்கிறது. அவன் ஒரு கோலார் வண்டி வெளியே போகுதுனாக்கா கரெக்டாக அதே கோலார் வண்டி கொண்டாந்து எதிரில் போட்டுறாங்க. அந்த வண்டிங்க லோடு இல்லை, டைமிங்கு அது இது கேட்டானாக்கா கவர்மெண்ட் வண்டிக்கு தான் எதிரில் போகணும், நீங்கள் பின்னாடி போங்கன்னு எங்களை துரத்துறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி நிற்குது. அதனால தயவு செஞ்சு அந்த கேஎஸ்ஆர்டிசிக்காருக்கு என்ன இடம் கொடுத்துருக்குறீங்களோ அந்த இடத்துல அவங்க லோட் பண்ண போட்டோம், எங்களுக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் கிடையாது. எங்களுக்கு என்ன இடம் கொடுத்துருக்குறாங்க அந்த இடத்துல நம்ம லோட் பண்ணி போயின்னு இருக்கிறோம். நம்ம அந்த பக்கம் போய் ரிவர்ஸும் போடுறதில்ல, அவங்களுக்கு டிஸ்டர்பும் போடுறதில்ல. நாங்கள் என்ன மாதிரி இருக்குது அதே மாதிரி நம்ம செய்ய வைக்கிறோம், உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி நம்ம பார்த்துக்கிறோம்னு சொல்லி சாருன்னு சொன்னார், மேடமும் சொன்னாங்க. எம்எல்ஏ மேடம் கிட்ட இப்போது நாளைக்கு பேசுகிறேன்னு சொல்லிக்கிறார் சாரு. அவர் பேசி முடிவு எடுத்துட்டா நம்மளுக்கு ரைட்டு, அந்த ஒரு ஹெல்ப் ஆச்சுனாக்கா போதும். எங்களோட ரிக்வெஸ்ட்டே அவ்வளோதான். எப்படி போயிருக்குது அப்படி போட்டோன்னு சொல்லி இவங்க வந்து அந்த சந்திரசேகர் ஆன்ற ஆள் வந்து எதுங்க கவர்மெண்ட் வண்டிங்க எடுத்துன்னு வந்து எதிரில் போட்டு லோட் பண்ணி எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு. என்ன ஆகுது அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுமா என்ன பண்ண ரொம்ப ரிக்வஸ்ட் கேட்குறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.